இப்போ இத்தன வருஷமா இப்போ 3வது டெர்ம்ல இருக்காங்க, ஒன்றிய பாஜக அரசு. இத்தன வருஷமா அவங்க வந்து ஏமாத்திட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இவிஎம்ங்கிற விஷயம் இப்போன்னு இல்ல. பல வருஷமா தலைவர் Rahul Gandhi வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதுக்கான ப்ரூஃப் வந்து கிடைக்கல. இப்ப கூட ஈசி வந்து டிஜிட்டல் ப்ரூஃப் குடுக்கல. அவங்க வந்து பண்டில் பண்டலா வந்து பிரிண்ட் பண்ணி குடுத்துருக்காங்க. எதுக்கு குடுத்துருக்காங்கன்னா, நம்மளால வந்து அத அனலைஸ் பண்ணி பண்ண முடியாதுன்ற ஒரு சவால் விட்டுட்டு அவங்க குடுத்துருக்காங்க. பட் ஆனா ஆல்மோஸ்ட் ஒரு 5, 6 மந்த்ஸ் அதுக்கான ஒரு கமிட்டிய வந்து அவங்க செட்டப் பண்ணிட்டு, ஈகிள்ன்ற ஒரு கமிட்டி செட்டப் பண்ணிட்டு, அதுல வந்து முக்கியமான லீடர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி, அனலைஸ் பண்ணி, ப்ரூஃபோட இப்ப மக்களுக்கிட்ட எடுத்துட்டு போயிருக்காங்க. இது ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா, இப்போ மக்களுக்கு இப்ப அவங்களுக்கு தெரியுது. ஓ! நாங்க ஓட்டு போட்டிருக்கிறது வந்து யாருக்கு போயிருக்கு? நாங்க ஓட்டு போட்டவங்களுக்கு போயிருக்கா? இல்ல எங்களோட ஓட்டு வந்து இப்போ எங்கள ஏமாத்தி என்ன பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் 2 வீக்ஸ் வந்து அந்த யாத்திரைய பண்ணிட்டு இருக்காரு பீகார்ல. ஸோ it is become ஒரு ரெவல்யூஷன் மாரி நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா இது வந்து மக்களுக்கு போய் சேரும். காங்கிரஸ் கட்சி வந்து ஆல் ஓவர் இந்தியால வந்து இது ஒரு மூவ்மெண்ட்டா பார்க்குறாங்க. ஸோ சக்சஸ்ஃபுல்லா இருக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. ப்ளஸ் மக்களுக்கும் வந்து அவங்களுக்கு இப்போ ஒரு கொஸ்டின் மார்க் வரும் அவங்க மைண்ட்ல. இனிமேட்டு நம்ம யாருக்கு ஓட் போடணும்? நம்ம ஓட்டு போட்டா நம்ம ஓட்டு போடுறவங்களுக்கும் உண்மையா போகுதா? இல்ல இவங்க வந்து ஏமாத்தி இவிஎம்ம ஹேக் பண்றதோ, அவங்களுக்கு வந்து நெறைய எல்லாமே இப்ப அவங்க கையில எடுத்துட்டாங்க இல்லையா? இசிலேருந்து எல்லாம் ஜுடிஷியல் சிஸ்டம் எல்லாமே அவங்களோட கண்ட்ரோல் போயிருக்கு. ஸோ இந்த VoteChori வந்து ஒரு நல்ல மூவ்மெண்ட்டா நான் பார்க்குறேன். ஒரு எழுச்சியான ஒரு மூவ்மெண்ட்டாவும் தலைவர் Rahul Gandhi எடுத்திருக்காரு. நாங்க எல்லாருமே அவர பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணி, மக்களுக்கு தெரியப்படுத்த வரைக்கும் நாங்க வந்து ட்ரை பண்ணிட்டே இருப்போம். கண்டிப்பா நல்லாவே இருக்கு. உங்களுக்கு வந்து மக்கள் எவ்வளோ நம்ம பாரத் ஜோடோ யாத்ரால வந்து கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் போனாரு. அதுலேருந்தே வந்து எவ்வளோ ஒரு எழுச்சியான ஒரு தலைவரா வந்துட்டுருக்காருங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனா இப்போ பீகார்ல மட்டும் நீங்க அந்த வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோமேட்டிக்கா இந்த ஆர்கானிக்கா கிரவுட் வந்து இந்த வோட் சோரிங்கிற விஷயத்த தெரியணுன்றதுக்காக சப்போர்ட் பண்ணி அவர் கூட நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ரூஃப் இல்லன்னா கூட விஷுவல்ஸ்லேயே வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கு. ஸோ கண்டிப்பா காங்கிரஸ் கட்சி நல்ல நம்பர்ஸோட வெற்றியா நாங்க இந்த வருஷம் வெற்றி வரும்.